இன்னைக்கு வந்து ரகுநாத் சொன்ன மாதிரி ஒரு மார்கழி மாதம் வந்து எழுதுறதுக்கு வந்து ரொம்ப தயக்கமாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் மார்கழி தான் நம்மளுக்கு வந்து காலையில் வெள்ளனா எந்திரிக்கிறது. கிராமத்துக்குள்ள இருக்கும். காலையிலேயே வந்து ஒரு நாலு மணிக்கெல்லாம் வந்து எந்திரிச்சிருவாங்க. அங்கே இருக்கக்கூடிய கிராம தெய்வ கோயில்களுக்கு போய் காலையிலே பொங்கல் வச்சு அந்த பஜனை பாடி வர்றது, இந்த மாதிரியான காட்சிகள் எல்லாமே வந்து இந்த மார்கழி மாதத்துல தான் நடக்கும். அது மாதிரியான ஒரு காலை நேரத்தில் நம்ம இங்கே வந்திருக்கிறது வந்து ரொம்ப அற்புதமான ஒரு சூழல். இன்னொன்று, நீங்கள் வர்ற வழியிலேயே பார்த்துருக்கலாம் ஏன் நம்ம அந்த இடத்த தேர்வு பண்ணோம் அப்படின்னு. ஏன்னா ஒரு பொங்கல் அப்படின்றப்ப நம்ம வந்து அந்த சமயம் வந்து வரும்போது ஒரு வயல் சார்ந்த ஒரு இடங்களையும் அந்த மருதம் சார்ந்த, அதாவது நம்ம திணைகளில் வந்து மருதம் இருக்கு இல்லையா, மதுரை வந்து ஒரு மருத நிலம் சார்ந்த பகுதிக்குள்ள நம்ம பயணிக்கிறதுக்கு வந்து இந்த பாதை வந்து மிக ஏற்றதாக இருக்கும். அதை நீங்கள் வழியில் பார்த்துருக்கலாம். நிறைய இடங்கள்ல அறுவடைக்கு விதை நெல் போட்டுருக்கிறதுக்கு தயாராகிக்கிட்டு இருக்கு, சில இடங்கள்ல விளைஞ்சிருக்கு. இந்த மாதிரியான காட்சிகளை நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து ஏறுதழுவுதல் மை அரங்கம், இந்த அரங்கத்தில் இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முதல்ல வந்து இந்த ஏறுதழுவுதல் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து முதல்ல வந்து மனித சமூகம் தோன்றியதுலேருந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு வேட்டை சமூகமாக இருக்கும். அந்த வேட்டை சமூகம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிநிலை அடைஞ்சு கால்நடை சமூகமாக மாறுது. கால்நடை சமூகமாக மாறும்போது மாடுகளை பழக்கிறதுக்கு தொடங்குறாங்க. அப்பதான் வந்து மாடுகளை பழக்க தொடங்கும் போது இந்த ஏறு தழுவுதல் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது. எப்படின்னா ஒரு மாடை வந்து அணைஞ்சு அதை வந்து வீட்டு விலங்கா மாறுது இல்லையா, மாடு வந்து ஒரு காட்டு விலங்கு, அது வந்து ஒரு வீட்டு விலங்கா மாறுறப்ப அதை வந்து பழக்கிறாங்க. ஒரு முல்லை நிலத்து மக்கள்கிட்ட இருந்து இது அப்படியே தொடர்ச்சியா பரவி வருது. அப்படிதான் வந்து உலகம் முழுவதிலுமே வந்து வேட்டை வேட்டை சமூகம் வந்து கால்நடை சமூகமாக மாறி சமயத்துலதான் இந்த மாதிரியான விளையாட்டுகள்லாம் தொடங்குது. இப்போ ஏறுதழுவுதல் சார்ந்து நம்ம இருக்கக்கூடிய தொல்ல ஆதாரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து பாறை ஓவியங்களே பார்த்தலாம். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் வருட பழமையானது. பாறை ஓவியங்கள்லேயே வந்து தமிழ்நாட்டில் குறிப்பாக வந்து நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கரிக்கையூர், அப்புறம் வந்து விழுப்புரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய செத்தவரை, இந்த மாதிரியான பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா பாறை ஓவியங்கள்லேயே வந்து ஒரு காளை அணையக்கூடிய காட்சியை வந்து நம்மளுக்கு அங்கே பதிவாயிருக்கு. அப்படி வந்து முதல்ல வந்து பாறை ஓவியங்கள் இருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, நம்ம கீழடி அருங்காட்சியகத்துல கூட அந்த நடுகள் இருக்கு. தமிழ் கல்வெட்டுகள் வந்து முதல்ல வந்து பாத்தீங்கன்னா மாங்குளத்துல தான் கிடைச்சிச்சு. மாங்குளம் மீனாட்சிபுரம் மலையில இருக்கக்கூடிய தமிழ் கல்வெட்டுகளை தான் வந்து மிக பழமையான கல்வெட்டுகளா சொன்னாங்க. அந்த கல்வெட்டுகள் கிடைச்சதுக்கு அப்புறம் தான் தமிழோட தொன்மை வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி போச்சு. அப்போ வந்து அந்த கல்வெட்டுகள் வந்து சமணம் வழியா பரவி அந்த பள்ளிகள் வழியா வந்தது அப்படின்ற ஒரு கருத்தாக இருந்துச்சு. அப்போ வந்து உசிலம்பட்டி பக்கத்துல இருக்கக்கூடிய தாதப்பட்டி அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய நடுகர்கள் கிடைச்சத உடனே அதுலதான் வந்து அந்த நீங்க படிக்கும்போது படிச்சிருப்பீங்க, வெற்றி கரந்தை வஞ்சி காஞ்சி அப்படின்னு நிறைய நம்ம மனப்பாடம் பண்ணியிருப்போம். ஆனா அந்த வெற்றி அப்படின்னா வெற்றி கரந்தைன்றது வந்து ஆணிரை கவர்தலையும் ஆணிரை மீட்டலையும் குறிக்கக்கூடியதான் அந்த வெற்றி கரந்தை அப்படின்றது. அதுல வந்து பாத்தீங்கன்னா மாடுகளை வந்து ஒரு இனக்குழுல இருந்து போய் அவங்க வந்து க களவாட்டிட்டு வந்துருவாங்க. அப்புறம் போய் அதை மீட்டு போர் புரிவாங்க. இதுதான் வந்து அந்த முன்னாடி உள்ள தொடக்கம்.
அதற்கடுத்து பாத்தீங்கன்னா அந்த அந்த ஒரு இப்ப வந்து நம்ம சங்க இலக்கியங்கள் இருக்கு இல்லையா, அதுக்கடுத்து வந்து நம்ம சங்க இலக்கியங்கள் பாக்குறோம். சங்க இலக்கியங்கள்ல வந்து கலித்தொகை வந்து ஏறுதழுவுதல வந்து மிக விரிவாகவே பேசுது. அதுல வந்து ஒவ்வொரு பா பாடல்கள் வந்து முல்லைக்களி மருதுக்களின்னு ரெண்டு பிரிவுல வந்து ஏறுதழுவுதல் நிகழ்வுகளை பத்தி மிக விரிவா பேசுது. அதற்கடுத்து பாத்தீங்கன்னா கலித்தொகை மட்டும் இல்லாம சிலப்பதிகாரமும் வந்து ஆய்ச்சியர் குரவைன்னு சொல்லி ஒரு பகுதி வரும். அந்த பகுதியில வந்து கண்ணகி வந்து மதுரையில இருக்கிற சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா கோவலன் வந்து அந்த நகையை கொண்டுட்டு போவாப்புல, அந்த சிலம்பை விற்கிறதுக்காண்டி போவாப்புல. போகும்போது பார்த்தா சில துர்சகுணங்கள்லாம் ஏற்படும். எப்படின்னா மாடு கண்ணுல இருந்து தண்ணி வரும், அப்புறமேல வந்து ஆடுகள்லாம் நிலவில்லாம அலைபாயும், தயிர் வந்து உரைய வச்ச தயிர் கெட்டுரும். இந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு பயம் ஏற்படும், ஏதோ ஒரு துர்சகுணமா இருக்கு அப்படின்னு சொல்லி. அப்ப வந்து அவங்க என்ன செய்வாங்கன்னா, நம்ம வந்து நம்ம தெய்வத்தை ஆற்றுப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி ஆய்ச்சியர் குரவை ஆரம்பிப்பாங்க. ஆய்ச்சியர் குரவை ஆரம்பிக்கும் போது ஒரு ஆறு ஏழு வகையான மாடுகளை சொல்லி இந்த மாடை பிடிக்கிறவனுக்கு தான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுப்போம் அப்படின்ற மாதிரி அந்த பாட்டு ஆரம்பிக்கும். அப்படிதான் ஆய்ச்சியர் குரவை ஆரம்பிக்கும். இப்படி சிலப்பதிகாரத்துல வந்து ஏறுதழுவுதல் சார்ந்த காட்சிகள் இருக்கு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா பட்டினப்பாலையில இருக்கு, அப்புறமேல வந்து மலைப்படு கடாமல இருக்கு. இப்படி வந்து சங்க இலக்கியங்கள்ல வந்து தொடர்ச்சியா பதிவு கொண்டுட்டே வந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சிற்றிலக்கியங்கள்ல வந்து பல்லு இலக்கியத்துல வந்து பல்லு அப்படின்னு ஒரு வகையான பாடல் வகை இருக்கு இல்லையா, அதுல வந்து ஜல்லிக்கட்டு சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து பாடப்படுது. அதற்கடுத்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு மிக முக்கியமா ஜல்லிக்கட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய வகைகள் இருக்கு. ஒவ்வொரு பகுதியிலையும் வந்து இந்த ஜல்லிக்கட்டை வந்து விதவிதமா, அதாவது ஜல்லிக்கட்டுன்ற மாதிரி சொல்ல முடியாது, ஒவ்வொன்றும் வந்து வேறு வேறு பெயர்கள் அழைக்கப்படும். ஒரு பகுதியில வந்து ஜல்லிக்கட்டு அப்படின்னு சொல்லுவாங்க, இன்னொரு பகுதியில பாத்தீங்கன்னா மஞ்சு விரட்டுன்னு சொல்லுவாங்க. மஞ்சு விரட்டுன்றது வந்து வேற மாதிரி. பொதுவா எல்லா இப்ப ஜல்லிக்கட்டுல பாத்தீங்கன்னா ஒரு வாடிவாசல் வழியாவே எல்லா காளைகளையும் அவுத்து விடுவாங்க, அது வந்து ஜல்லிக்கட்டு. அதே இது வந்து பாத்தீங்கன்னா மஞ்சு விரட்டுல வந்து கொஞ்சம் மாடுகளை வந்து ஒரு வாடி வழியா விட்டுட்டு அப்புறம் அங்கங்க பிரிவு பிரிவா அவுத்து விடுவாங்க, அது வந்து மஞ்சு விரட்டுன்னுவாங்க. அப்புறமேல் எருதுகட்டுன்னு ஒரு வகை இருக்கு, அது வந்து பாத்தீங்கன்னா வழிபாடோட சேர்ந்தது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா வடமா வடம் மாதிரி திரிச்சிருவாங்க. பெரிய வடத்தை கட்டி வைக்கல்ல கயிறை வச்சு ஒரு பெரிய நீளமான வடத்தை கட்டி அந்த வடத்தோட நுனியில வந்து கயிறுல வந்து மாடை இணைச்சிருப்பாங்க. அப்படி மாடு வந்து அதை இழுத்துக்கிட்டே ஓடும், அது வந்து எருதுகட்டு அப்படின்னுவாங்க. அப்புறம் வந்து எருது வாட்டம். அப்புறம் மாடை வந்து பொங்கல் அன்னைக்கு பாத்தீங்கன்னா பெரிய வண்டி மாடு மாதிரி இருக்கும். அந்த மாடுகள்லாம் சும்மா ஓட விட்டுட்டு அப்படியே விளையாட்டா வந்து கொண்டாடுவாங்க. இந்த மாதிரி வந்து இந்த மாடுகளை வச்சு கொண்டாடக்கூடிய விளையாட்டுகள் வந்து நிறைய பகுதிகளில் இருக்கு. இப்ப நம்ம நம்ம பகுதிகளில் இருக்க மாதிரி இப்ப கர்நாடகா பகுதியில் பாத்தீங்கன்னா ஒரு எருது மாதிரி இருக்கக்கூடியதை வந்து வயக்காடுகளுக்குள்ள அப்படியே ஓட விடுறது, அந்த மாதிரியான பழக்கங்கள் இருக்கு. வெளிநாடுகளில் பாத்தீங்கன்னா அந்த மாடுகளை வந்து சண்டை மாதிரி அவங்க ஸ்பெயின் இந்த மாதிரி நாடுகள் எல்லாம் வந்து எருது வந்து அவங்க வந்து நம்மள மாதிரி அவங்க கிடையாது, அவங்க வந்து குத்தி கடைசியில வந்து அந்த அது மேல வந்து ஈட்டி மாதிரி எய்வாங்க. ஆனா நம்ம தமிழ் பாத்தீங்கன்னா தெளிவாவே வந்து அந்த பேர் வந்து ஏறு தழுவுதல் இருக்கு. இந்த வார்த்தையிலே வந்து அதை வந்து எந்த தொந்தரவும் கிடையாது அப்படின்றதான். என்னன்னா மாடை அடக்கிறது கிடையாது. மாடை வந்து அவங்க அவ்வளவு தூரம் போய் அடக்கணும். அந்த நீங்க திரைப்படங்கள்ல நிறைய வந்து என்னன்னா மாடை அடக்கி அப்படியே அது கீழே விழுக வைக்கிற மாதிரியான காட்சிகள்லாம் வந்து கதாநாயகனோட வீரத்தை காட்டுறதுக்காக எடுக்கப்படுறது. ஆனா பொதுவா வந்து ஏறு தழுவுதல் அப்படின்றது வந்து அதை தழுவுறதுன்னா அதோட திமிழ் இருக்கு இல்லையா, மாடோட திமிழை வந்து தழுவி கொஞ்ச தூரம் வந்து ஒரு குறிப்பிட்ட எல்லை வச்சிருப்பாங்க. அந்த எல்லை வரைக்கும் அந்த மாடோட திமிழை தொட்டு போனாலே அவன் வந்து அந்த மாடை வந்து அணைஞ்சிட்டதா தான் அர்த்தம். மாடை அணைஞ்சிட்டான்னு தான் சொல்லுவாங்க, மாடை அடக்கிட்டான்னு சொல்ல மாட்டாங்க. மாடை அணைகிறதுன்றது தான் நம்முடைய வழக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த காட்சியெல்லாம் பார்க்கும்போது தமிழ்ல வந்து மிக முக்கியமான ஒரு நாவல் இருக்கு. அந்த நாவல் எப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு வாடிவாசல் கிட்ட நின்று எழுதப்பட்ட ஒரு க நாவல் தான் அது. அந்த நாவலோட பேரே வாடிவாசல் தான். சீசு செல்லப்பா எழுதின நாவல். அந்த நாவல் வந்து ஒரு பத்தாயிரம் வார்த்தைகளுக்குள்ள உள்ள நாவல் தான். அதிகபட்சமா நீங்க ஐம்பது பக்கங்களுக்குள்ள இருக்கும். அதை வந்து குறுநாவல்னு சொல்லுவாங்க. ஆனாலும் அதை வந்து ஒரு தமிழ்ல மிக முக்கியமான ஒரு நாவலா சொல்லலாம். அந்த நாவல் எப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு கதை வந்து என்னன்னா, கிழக்கு பகுதியை சேர்ந்த, அதாவது ராமநாதபுரம் பகுதியை சேர்ந்த ஒரு ஒருத்தரை வந்து அம்புலின்னு ஒருத்தர் இருப்பாரு. அவரை வந்து ஒரு காரின்ற மாடு கொன்றும். ஒரு ஜல்லிக்கட்டுல வந்து அவரை வீசிடும் குத்தி. அவரோட மகன் வந்து அந்த மாடு பிடிக்கிறதுக்காண்டி ரெண்டு பேர் வருவாங்க. அவனோட மகனும் மச்சனும் வருவாங்க. அவங்க ரெண்டு பேரும் பேர் வந்து பிச்சி மருதன்னு. அவங்க வந்து அந்த செல்லாயி ஜல்லிக்கட்டு அப்படின்னு தான் காட்டுவாங்க. அந்த ஜல்லிக்கட்டுக்கு வந்து அந்த மாடை எப்படி பிடிப்பாங்க, அந்த மாடு வந்து யார் வளர்ப்பாங்க பார்த்தா ஜமீன் வளர்ப்பாப்புல. ஆனா அவங்க வந்திருக்கிறது வந்து அந்த ஜமீனோட மாடை பிடிக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி இருக்கும்போது அந்த ஜமீன் எப்படி பார்ப்பாப்புல, அந்த பையன் வந்து எதுக்காண்டி வந்திருக்கான் அப்படின்றத மிக விரிவா அப்படியே நம்ம அந்த நாவல் நீங்க எடுத்து கட்டாயம் வாசிக்க வேண்டிய ஒரு நாவல் வாடிவாசல் வந்து மிக குறைந்த பக்கம் தான். அதை வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜல்லிக்கட்டு எப்படி ஆரம்பிப்பாங்க, ஒரு இப்போ வந்து நம்ம பகுதிகளை வந்து காலையிலேயே தொடங்கிடுவாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா மத்தியானத்துல வந்து சூரியன் இறங்க தொடங்குற நேரத்துல அந்த ஜல்லிக்கட்டு ஆரம்பிக்கும். அப்பதான் வந்து மாடு விடுறதுக்கு ஏற்ற நேரம்னு சொல்லி விடுவாங்க. அப்ப அந்த மாடுகளை வந்து அந்த ஜல்லிக்கட்டு அணைய வரவங்க எப்படி பார்ப்பாங்க, மாட்டுக்காரங்க எப்படி பார்ப்பாங்க, மாடுகளோட வகை என்னவா இருக்கும், மாடுகளை வந்து அப்ப இந்த சுழி சுத்தம் சொல்லுவாங்க. மாடு வந்து பாத்தீங்கன்னா அது வந்து அது சில இருக்கிறப்ப பாத்தீங்கன்னா ஒரு வளைய வளையமா ஒரு ஒரு சுழின்னுவாங்க. அந்த மாதிரி மாடுகளை பார்த்து வாங்குறதுல இருந்து அது எப்படி இருக்கு அப்படின்றதெல்லாம் விரிவா எழுதியிருப்பாரு. பொதுவாகவே வந்து ஏறு போல் நட அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, நீங்க மாடை வந்து அலங்காரம் பண்ணி அப்படி கூட்டிட்டு வர்றதை பாத்தீங்கன்னா தெரியும், அது அப்படியே நடந்து வரும்போதே ஒரு கம்பீரமா இருக்கும். அந்த நடையே வந்து கம்பீர நடையா இருக்கும். அந்த நாவல்ல வந்து அந்த காரின்ற மாடை வந்து சொல்லுவாங்க, பிசாசு மாதிரி அது வரும் அப்படின்னு. அந்த மாதிரியான ஒரு நாவல் வந்து வாடிவாசல். அதே மாதிரி தமிழ்ல வந்து இன்னும் சில நாவல்கள்லாம் வந்திருக்கு. ஆனா வாடிவாசல் தான் மிக புகழ்பெற்ற ஒரு நாவலாகவும் இருக்கு. அதே மாதிரி நிறைய கதைகள் இதை பத்தி இருக்கு. இந்த இது வந்து பாத்தீங்கன்னா இந்த நம்ம மதுரையில வந்து ஜல்லிக்கட்டுன்னு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கனாலே மதுரை தான் வந்து புகழ்பெற்று இருக்க காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மற்ற எல்லா ஊர்களையும் வேற வேற தேதிகள்ல நடந்தாலும் மதுரையில வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா தை ஒன்னாம் தேதி ஆரம்பிக்கும். முதல் ஜல்லிக்கட்டு வந்து அவனியாபுரத்துல நடக்கும். ரெண்டாவது நாள் வந்து பாலமேடு ஜல்லிக்கட்டு நடக்கும். மூணாவது நாள் வந்து நம்ம அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு நடக்கும். இதனால என்னன்னு பாத்தீங்கன்னா எல்லாரும் வந்து இங்க சுற்றுலா பயணிகள் வர்றது வெளியில இருந்து இப்ப மாட்டு இப்ப மாட்டு பொங்கல் வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு வாடி பாலமேடுல ஜல்லிக்கட்டு நடக்கும். இப்படி அந்த சமயத்துல நடக்கிறதுனால இந்த ஜல்லிக்கட்டு வந்து மிக மதுரை பகுதிகளில் பிரபலம். நம்மளை விட அதிகமான வாடிவாசல் புதுக்கோட்டையில இருக்குன்றாங்க. ஆனாலும் மதுரை தான் ஜல்லிக்கட்டுனா மையமா இருக்கு. அதே மாதிரி திண்டுக்கல்ல இருக்கு, தேனியில இருக்கு. இந்த மாதிரி வந்து ஜல்லிக்கட்டு சார்ந்து நிறைய இயங்கிக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்னு, இந்த மாடுகள் இருக்குல்ல, இந்த மாடு வளர்ப்பு பார்த்தீங்கன்னா மற்ற நாட்களுக்கும் இப்போ ஜல்லிக்கட்டு மாடை வந்து வளர்க்குறத வந்து அவங்க வந்து அந்த ஜல்லிக்கட்டு எதிர்ப்பு போராட்டத்தப்போ நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. என்னன்னா அந்த மாடை வந்து அவங்க குழந்தை மாதிரி பார்த்து வளர்ப்பாங்க. அந்த மாட்டுக்காண்டியே பார்த்தீங்கன்னா எங்கள் பகுதிகளெல்லாம் வந்து ஃபேன்லாம் போட்டு வச்சிருக்காங்க. அந்த மாடு மாடை ஜல்லிக்கட்டு மாடு இருக்கிற இடத்துல கொசு கடிக்காம இருக்கிறக்காண்டி ஃபேன் போட்டு வச்சிருக்கிறதுல இருந்து அந்த மாட்டுக்கான உணவு இருக்கு இல்லையா, உணவு, அதுக்கான நடைப்பயிற்சி கூட்டு போறது, அதை நீச்சலுக்கு கம்மாய் கூட்டு போறது, இந்த மாதிரி பாத்தீங்கன்னா அந்த மாடை வந்து அவங்க தொடர்ச்சியா பராமரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு ஜல்லிக்கட்டுக்கு போனது போக மற்ற நாட்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அது வந்து இயல்பா அவங்க கூட ரொம்ப பழக்கமா இருக்கும். சில ஊர்களில் பாத்தீங்கன்னா இப்ப மதுரையிலே வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஊர்களில் வந்து இப்ப நம்ம நடுகர்கள் சொல்றோம் இல்லையா, மாடோட இறந்தவரோட நடுகர்கள் இருக்கு, அதெல்லாம் இங்க காட்சிகள் இருக்கு. அதே மாதிரி நடுகர்கள் மாதிரி பாத்தீங்கன்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம பொந்துகம்பட்டி, அப்புறமேல வந்து பொதும்பு, அப்புறமேல வந்து குமாரம், கோயில் பாப்பாவுடைய, அப்புறம் ஆனையூர், முடக்காத்தான், இங்கெல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா மாடு இறந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஊரே சேர்ந்து எடுத்து போட்ட காட்சிகளை வந்து நீங்க பார்க்கலாம். இப்ப அவங்க வந்து அங்க கோயில் மாதிரி வச்சிருப்பாங்க. இப்ப அந்த கோயில் மாடு வந்து பாத்தீங்கன்னா இங்க ஜல்லிக்கட்டு கவுத்து விடுற அன்னைக்கு ஒரு மாதிரி இருக்கும். மற்ற நாடுகள்ல பாத்தீங்கன்னா அது வீதிகளை தெரியும், எல்லாரும் அதுக்கு கழனி எடுத்து வச்சிருப்பாங்க. அது வந்து சாதாரணமா தெரியும், சின்ன பிள்ளைகள்லாம் விளையாண்டுட்டு இருப்பாங்க அந்த மாடு கூட. மந்தையில தான் அது பேசால படுத்து கிடக்கும். இந்த மாதிரி அந்த மாடு வந்து ஒரு தொந்தரவா இருக்காது. நம்ம அதே மாதிரி அது எந்த வயக்காட்டுல போய் எதுவும் மேய்ஞ்சாலும் அந்த ஊரோட கிராம தெய்வமா தான் அந்த மாடு பார்க்கப்படும். அந்த கோயில் மாடு அப்படின்னா அது வந்து அந்த ஊர்ல வந்து முக்கியமான ஒரு அந்த சாமி மாதிரி அது. அதனால வந்து அந்த மாடை வந்து தொந்தரவு பண்ண மாட்டாங்க. ஜல்லிக்கட்டுலேயே பாத்தீங்கன்னா மொத மாடு வந்து எந்த ஊர்ல அவுத்து விடுறாங்களோ அந்த ஊர் கோயில் மாடை யாரும் தொடக்கூடாது. இப்ப இப்ப அலங்காநல்லூர்ல வந்து அவுத்து விடுறாங்கன்னா அலங்காநல்லூர் முனியாண்டி கோயில் மாடு இருக்கும், அந்த மாடை வந்து தொடக்கூடாது. அந்த மாதிரி தான் அந்த விதி வச்சிருப்பாங்க. அது வந்து அந்த ஊர்ல சாமி மாதிரி. அந்த மாதிரி தான் ஜல்லிக்கட்டு சார்ந்த நிகழ்வு. இதே மாதிரி ஜ ஜல்லிக்கட்டு சார்ந்த ஒரே ஒரு கலை வந்து பாத்தீங்கன்னா ஜிம்லா மேளம்னு சொல்லுவாங்க, இன்னொன்று எருதாட்டம் சொல்லுவாங்க. ராமநாதபுரம் பகுதியில் இருக்கு. அது மிக ஒரு அருமையான ஒரு ஆட்டம். அது வந்து எருதாட்டம் மாதிரி வந்து அவங்க சுத்தி ஆடிக்கிட்டே வருவாங்க. அது தனியா ஒரு வகையான மேளம் இருக்கும். அந்த ஆட்டம் வந்து மிக பிரபலமான இருக்கு. ஆனா அது கொஞ்சம் பேர் தான் பாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த கலை கொஞ்சம் நலிஞ்சுக்கிட்டே வர மாதிரி இருக்கு. அந்த மாதிரியான நட ஆட்டங்களையும் வந்து நம்ம ஊக்குவிக்கணும். அதே மாதிரி இந்த பகுதிக்கு இருக்கு இல்லையா, இந்த பகுதியோட வரலாறு மட்டும் நம்ம பார்த்துட்டு அதுக்கடுத்த சைடில் இருக்க நீர்நிலைகள் பத்தி பார்க்கலாம். முதல்ல வந்து இப்போ நம்ம இருக்கிற இடத்தோட பின்னாடி இருக்கிற அந்த மலையோட பேர் வந்து வகுத்து மலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நம்ம வந்து ரொம்ப நாளா நம்ம மதுரையை சுற்றி இருக்கக்கூடிய நிறைய மலைகள் போயிருப்போம். இந்த மலையோட பேர் வந்து வயிற்று மலை, இல்லைன்னா வகுத்து மலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பகுதிக்கும் அந்த நம்ம பார்த்தோம்னா தெரியும், அந்த தூரத்துல ஒரு வெள்ளை கோடு மாதிரி தெரியுது பாத்தீங்களா, நேரா பாறையில அந்த மேல இங்க நேர இந்த நேரம் ஒரு தண்ணி விழுகிற மாதிரி இடம் வருது இல்லையா, அந்த இடத்துல வந்து ஒரு பாதம் மாதிரி இது பண்ணியிருக்காங்க, அழகரோட பாதம் மாதிரி ஒரு அங்க செதுக்கி இருக்காங்க. இப்ப நம்ம அந்த இடத்துக்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஏன் நம்ம வந்து போக முடியலன்னா இங்கிருந்து நம்ம போறது ரொம்ப சிரமம். அதனாலதான் நம்ம வந்து அந்த இடத்த இது பண்ணல. இப்ப இந்த வயிற்றுமலை பத்தி பாத்தீங்கன்னா அழகர் கோயிலோட தொடர்புடைய கதைகள் வந்து இந்த பகுதியில் இருக்கு. இப்ப நீங்க வரும்போது நம்ம எல்லாரும் சேர்ந்து கூடுன இடம் வந்து பாத்தீங்கன்னா அலங்காநல்லூர். அலங்காநல்லூரோட பேர் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா அழகர் வந்து சித்திரை திருவிழாக்கு வந்து எல்லாருக்கும் தெரியும், முன்னாடி தேனூர்ல தான் போய் ஆற்றுல இறங்கினாருன்னு சொல்லி. அழகர் வந்து முதல்ல வந்து அங்கிருந்து கிளம்பி வரும்போது இப்ப நம்ம வெளிச்சநத்தம்னு சொல்றோம் இல்லையா, அந்த பகுதி வந்து நத்தம்னா மக்கள் குடியிருப்பு இருக்க பகுதி. வெளிச்சநத்தம்னா அழகர் அந்த இடத்துக்கிட்ட காலையில நைட்டு கிளம்புனாருன்னா அந்த இடத்துக்கிட்ட வரும்போது விடிஞ்சிரும். அதனால அந்த ஊர் பேரு வெளிச்சநத்தம். அப்படியே திரும்பி வர வழியில அலங்காநல்லூர் வரும். அந்த ஊரோட பேர் நல்லூர். அலங்கார அழகர் வந்து இங்க வந்து அலங்காரம் ஆகிறதுனால அந்த ஊரோட பேர் அலங்கார நல்லூர். பின்னாடி அலங்கார நல்லூர் வந்து அலங்காநல்லூர் ஆயிடுச்சு. அதே மாதிரி அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம அப்படியே வரும்போது நிறைய சின்ன சின்ன மடம் கோயில் மாதிரிலாம் பார்க்கலாம். இப்ப இந்த ஊர்லயே வந்து கோவிலூர்னு ஒரு ஊர் இருக்கு. இப்ப அந்த வயக்காடுகளுக்குள்ள வந்து அந்த கோயில் இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா பிற்கால பாண்டியர் காலத்துல கட்டப்பட்ட ஒரு பெருமாள் கோயில். அந்த கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மீன் சின்னம் பொறித்து ஒரு கோ கல்வெட்டு இருக்கு. அந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா அழகர் வந்து போகும்போது இந்த வழியா தான் வந்து அந்த கோயிலுக்கு வந்துட்டு போவாரு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இப்படியே கூடி கொண்டைமட்டி வழியா அந்த தேனூருக்கு இந்த பாதையை பிடிச்சி பெரிய பாதையில அழகர் வந்து அங்க போய் தேனூர் போயிடுவாரு. இப்படிதான் அழகர் ஆற்றுல இறங்குற வழி. அதனால இந்த பகுதியில வந்து கச்சைகட்டின்னு ஒரு ஊர் இருக்கும். இந்த கச்சைகட்டினா ஆடுறது, கச்சைகட்டினா ஒரு டான்ஸ், அது அங்க அந்த ஊருக்காரங்க ஆடுறதுனால அது கச்சைகட்டி. இந்த மாதிரி ஒவ்வொரு திருவிழா சார்ந்த பெயர்களோட அந்த ஊர்லாம் இருந்துச்சு ஒரு நானூறு வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும். திருமலை நாயக்கர் காலத்துல வந்து இந்த திருவிழா வந்து இப்ப நம்ம மதுரையோட மையப்பகுதிக்கு மாற்றப்பட்டதுனால இந்த பகுதியில் அந்த பேர் வந்து இன்னும் வழக்காத நின்றுட்டு இருக்கு. தேனூரும் அழகர் சித்திரை திருவிழா அழகர் கட்டமைப்புன்னு சொல்லி ஆறுமுகம்ன்ற ஒருத்தர் வந்து ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு விரிவா. அவரோட தோப்பாயா வந்து எப்படி அழகர் கோயில் புத்தக ஆய்வு எழுதினாரோ அதே மாதிரி அவர் வந்து தேனூர்ல எப்படி சித்திரை திருவிழா கொண்டாடினாங்க அப்படின்றத ஒரு ஆய்வா எழுதியிருக்காரு. அந்த நூல்ல இதை பத்தி மிக விரிவா எழுதியிருக்காரு. இப்ப வந்து இந்த ஊர்களில் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஊரோட பேர் வந்து கீழக்கரை. கீழக்கரைன்ற ஊர்ல தான் அந்த ஏறுதழுவுதல் மைதானம் அமைஞ்சிருக்கு. இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா கோவிலூர்ன்ற ஊர் இருக்கு. அந்த ஊர்ல தான் வந்து அந்த பெருமாள் கோயிலை வந்து கம்பத்தடியான் கோயில் அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஊர்ல திருவிழா நடக்க போகுதுன்னா அந்த கோயில்ல சாமி கும்பிட்டுட்டு தான் ஆரம்பிப்பாங்க. அந்த கோயில் இருக்கிறதுனால அந்த ஊரோட பேரே கோயிலூர் அப்படின்றாங்க. அது பக்கத்துல பெரிய இழந்த குளம், இந்த நம்ம வர வழியில இருந்து சின்ன இழந்த குளம்லாம் இருக்குல்ல, அதே மாதிரி நிறைய ஊர்கள் பாத்தீங்கன்னா பட்டின்னு இருக்கும். கணக்குல எரம்பட்டி, இடையப்பட்டின்னு இருக்கும். இதெல்லாமே பாத்தீங்கன்னா பட்டின்ற வார்த்தை வந்து மாடுகளை அடைக்கக்கூடிய இடத்தை தான் வந்து பட்டி அப்படின்வாங்க. பட்டி பெருக அப்படின்ற ஒரு வாழ்த்தாவே சொல்லுவாங்க இல்லையா. இது மாதிரி இந்த மக்களோட வழக்காறுகளுக்குள்ள அந்த மாடு இது இது இருக்கு. இப்ப இந்த அரங்கம் பத்தி மட்டும் நம்ம பார்த்துடலாம். இங்க வந்து உள்ள பாத்தீங்கன்னா ரெண்டு அரங்கம் இருக்கு.
இடது பக்கம் ஒன்று இருக்கு, வலது பக்கம் ஒன்று இருக்கு. உள்ள போனீங்கன்னா முன்னாடி வந்து எப்படி வந்து பாறை ஓவியங்கள்ல இருந்து இருக்கிற காட்சிகள்ல இருந்து அப்புறமேல் இந்த பின்னாடி பார்க்கக்கூடிய அளவுக்கு க சங்க காலத்துல வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்றத முல்லைக்கிளியில இருக்கக்கூடிய பாடல்களோட ஓவியங்கள் வரைஞ்சிருக்காங்க. அப்புறம் வந்து நடுகற்கள் வந்து இருக்கு. அப்புறம் ஜல்லிக்கட்டு, பழமையான ஜல்லிக்கட்டு போட்டோஸ். இப்ப சீசு செல்லப்பா வந்து வாடிவாசல் எழுதுறதுக்கு முன்னாடி இங்க வந்து ஆய்வு பண்ணிட்டு தான் போய் எழுதியிருக்காரு. அந்த அளவுக்கு அப்போ அவரே போட்டோஸ் எல்லாம் எடுத்திருக்காங்க அந்த பழைய படங்கள்லாம். அந்த மாதிரியான அவரை போல பிறர் எடுத்த படங்களும் இங்க காட்சிக்கு வச்சிருக்காங்க. அப்புறம் இந்த மாடுகளுக்கும் மனிதர்களுக்குமான தொடர்பு, அப்புறமேல் இந்த ஜல்லிக்கட்டோட வகைகள் எல்லாமே இங்க வந்து இப்ப ஒரு அரங்கத்துல இருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு நூலகம் இருக்கு. மாடு சார்ந்து இருக்கக்கூடிய இந்த ஆடு வளர்ப்பு இந்த மாதிரி இது இருந்து பழைய ஓலைச்சுவடிகள் இருக்கிறதெல்லாம் கூட சேர்த்து வச்சு மிக அற்புதமான ஒரு நூலகம் ஒன்று வச்சிருக்காங்க. அதுக்கடுத்து ஒரு அரங்கம் இருக்கு, ஒரு திரையரங்கம் மாதிரி. அதுல நம்மளுக்கு வந்து இப்போ ஒரு காட்சி கூட படம் இது பண்றேன்னு இருக்காங்க. பக்கத்துல பாத்தீங்கன்னா இப்ப இந்த மாடுகள்லாம் வச்சு விளையாடுற மாதிரி ஒரு இதுல காட்டுவாங்களா, அந்த மாதிரியான ஒரு விளையாட்டு இது மாதிரியும் பக்கத்துல நம்ம பழமையான விளையாட்டுகள் இருக்குல்ல, இப்ப ரகுநாத் சொன்னா பிள்ளைங்க பல்லாங்குழி, அது மேல் சொட்டாங்க, தின்ன வச்ச வீடு, இந்த மாதிரியான ஒரு காட்சி கூட மாதிரி இருக்கிறது வந்து இன்னொரு அரங்கத்துல இருக்கு. இதை நீங்க ரெண்டையும் வந்து இப்ப நம்ம எப்படி பாக்குறோம்னா, முதல்ல வந்து ஒரு அரங்கத்துல ஒரு ஒரு பகுதி பாரு பாத்தீங்கன்னா பாதி பேர் வந்து அங்க திரையரங்குறதுல வந்து நம்ம அந்த ஜல்லிக்கட்டு மைதானம் பத்தின காட்சிகளை பார்க்கலாம். அது முடிச்சதுக்கு அப்புறம் மாறிக்கலாம் இது பண்ணி இந்த மாதிரி தான். அதே மாதிரி இப்ப இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள், இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வழிபாடுகள் பத்தி சேவர்குடி செந்தில் பேசுவாங்க.